நான் தமிழ் மீடியம் மக்களே, என்னை இதில் தான் நான் ஹிந்தி படிச்சுப்பேன். அவனுக்காக சின்ன பிள்ளையா இருக்கப்போ அந்த அட்டையை ரொம்ப வருஷமாக வச்சுருக்கேன். அதை பார்த்து பார்த்து இங்கிலீஷில் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி படிப்பேன். இப்போது அந்த மாதிரி ஒரு மட்டுமே படித்த ஒரு பொண்ணுக்கிட்ட இப்போ திடீர்னு வந்து இப்படி படித்து இதை கொஷின் கேளுங்கன்னு கேட்குறானே, என்ன அது இது நியாயமா? நீங்களே சொல்லுங்கள். ஆ ஆ
சரி ஓகே, இங்கே நான் வந்து ஆன்சர் சொல்கிறேன், அப்புறம் கரெக்டாக பாருங்க.
இது ஐயோ, இது ரொம்ப அக்கா போகிறா இருக்கே. இது ரொம்ப நியாயமே இல்லை சார். ஆ
சரி, நான் ஒவ்வொரு லெட்டராக ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி நான்
இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது நான் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட். அவன் சின்ன குழந்தையா இருக்கும்போது பாருங்களேன், இந்த அட்டை இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதை வச்சு நான் இங்கே பாருங்களேன், இந்த மாதிரிலாம் இருக்கும். இதை வச்சு ஓரளவுக்கு நான் கற்றுக்கிட்டு உனக்கு சொல்லி கொடுத்தேன். அம்மா காலை வேறு அப்படி வச்சுட்ருக்கேன். அப்படி சொல்லி கொடுத்தேன். இப்போது இந்த ரேஞ்சில் இருக்கிற இதை வந்து என்னை படித்து என்னை கொஷின் கேளு, நான் ஆன்சர் பண்ணுறது கரெக்டான கேளுங்கிறான். ஆ சொல்லுப்பா.
இந்த ரெண்டு சென்டென்ஸ் எனக்கே தெரியாது என்ன பண்ணுறது. அவங்க லெட்டர் என்ன மட்டும் என்ன எக்ஸாம் எழுத சொல்கிறீங்களா? நீங்கள் பண்ணுங்க வாங்க.
இந்த கொடுமையான அவனை மட்டும் எக்ஸாம் எழுத சொல்கிறேன்னா அதை சரியா தப்பான்ட்டு நான் இப்போ பார்க்கணுமா?
ஆமாம், இந்த ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் மட்டும் இம்பார்ட்டன்ட்.
சரி, இந்த கொஷின் எனக்கு படித்து காட்டு. எனக்கு படிக்க தெரியாதே.
सब टियों ये कौन है और 10 ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன். இது என்னது?
எனக்கு மொதல் வந்து எப்படின்னா, நானே உனக்கு சொல்லிக் கொடுப்பேன்டி ஆண்டிக்கிட்ட கேட்டுட்டு. அப்போ எனக்கு தெரியும். இது கம்ப்ளீட்டாக ஒன்றுமே தெரியாமல் இப்போ எடுத்து வந்து கொடுத்தா எனக்கு எப்படி தெரியும்?
இது பாருங்க, இதில் இது ரெண்டு சென்டென்ஸு. இதில் என்ன இது பாருங்க, என்னென்ன லெட்டர்ஸ்லாம் டவுட்டாக இருக்கும் நான் பாருங்க.
ஆ
சார் ச ப சப் அப்படியெல்லாம் பண்ணுவாங்க.
ஏய், இது நியாயம் இல்லை தம்பி, எனக்கு சத்தியமாக புரியல தம்பி. ஆனால் உண்மையாகவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
ஆனால் வேறு யாருக்கு நான் போய் கேட்குறது?
ஆனால் இந்த உண்மை தாண்டி செல்லம். மொதல் ஒரு வீட்டுக்கிட்ட இருக்கிறப்போ என்னோடய ஃப்ரெண்டு பிரியான்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா ஹிந்தி படிப்பாங்க.
எனக்கே தெரியாமல் நானே எப்படி காட்டுறது? நானே காட்டுறது.
அவங்க தான் சொல்லிக் கொடுப்பாங்க, தம்பிக்கு சூப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ சின்ன குழந்தையாகவும் இருந்தான், சிலபஸும் கம்மியாக இருந்துச்சு. இப்போ 8th ஸ்டாண்டர்டில் இவ்வளோ டஃப்பாக இருக்குது, அவன் ரொம்பவே கஷ்டப்படுறான். அது வேறு விஷயம். எனக்கு என்னென்னா, நான் ஹிந்தி கூட வேண்டாம், செகண்ட் language தமிழ் மட்டும் இருக்கட்டும் தான் நான் போட்டேன். பட் இந்த ஸ்கூலில் கம்பல்சரி இப்போ திடீர்னு இப்படி தான் அவனுக்கு படிக்கிறான். அதான் அவன் கஷ்டப்படுறான். எனக்கு இது சுத்தமாக தெரியல. என்கிட்ட வந்து கொடுத்து சொல்லிக் கொடுமா சொல்லிக் கொடுமான்னா நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள். இனிமேல் படிக்கிறவங்க எல்லா மொழியும் சேர்ந்து படித்து வச்சுக்கோங்க அம்மாங்கெல்லாம். ஆனால் 9th 10thலேருந்து நான் கடவுளை வேண்டிக்கிறேன், இந்த ஹிந்தி முடிஞ்சு போயிடணும்.
ஹிந்தி இந்த வருஷம் ஹிந்தி தான் என்ன லாஸ்ட் இதுக்கப்புறமா ஹிந்தியே இல்லை கன்ஃபார்ம்.
அப்படியா? ஷோரா?
அடகனே வந்து செகண்ட் language என்ன சர்க்கிளான்றாங்க.
அப்படியா? நெக்ஸ்ட் இயர் உனக்கு ஹிந்தி இல்லை.
ஆனால் எப்படி இருக்கும், லைட் ரொம்ப பேசிக்ஸாக இருக்கும், பேசிக்ஸ் தான்.
பரவாயில்ல, அது பரவாயில்ல, அது பரவாயில்ல. இது இன்னையோட முடிஞ்சு போதா? இன்னையோட முடிஞ்சு போதா?
நாளையோட முடிஞ்சு போகுது, நாளையோட முடிஞ்சு போகுது.
ஐயோ கடவுளே, நாளையோட முடிஞ்சு போகுது. நாளைக்கு ஹிந்தி எக்ஸாம் தம்பிக்கு. ஓகே.
சரி இப்போ ஓகேவா? சரி இப்போ
ஐயோ தம்பி, எனக்கு சுத்தமாக தெரியாது தம்பி.
இங்கே இருக்கு பார்த்தீங்களா?
உனக்கு தெரிஞ்சதை எழுது சாமி, பரவாயில்ல. நான் என்ன சாமி பண்ணுறது? ஆக்சுவலி இந்த அட்டையை யூஸ் பண்ணி நான் ஓரளவுக்கு அவன் சின்ன குழந்தையா இருந்தப்போ படிப்பேன்.
என்ன புரியுதா?
பட் இப்போ இவ்வளோ பெரிய பேராகிராஃபை எப்படி நான் எனக்கு தெரியாமல் நான் சொல்கிறது? நான் சொல்லித்தர முடியாமல் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இந்த லெவல் போனதுக்கப்புறம் என் பையனோட ஹிந்தி கம்மி ஆகிடுச்சு. நான் வீடும் அப்பப்பப்பப்போ மாற்றிடுறது. நல்ல நட்புகள் நல்ல உறவுகள் இருக்கிற இடத்துலேருந்து வேறு வந்துடுவேன். அவள் அந்த ஃப்ரெண்டு எனக்கு ரொம்ப நல்லா என் குழந்தைக்கு சொல்லி கொடுத்தா. அப்போ நல்லா படித்தான். நம்ம வீட்லேயும் இந்த other language சொல்லி தரும்போது நம்ம ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணி சொல்லி கொடுத்தா தான் குழந்தைங்க நல்லா படிக்கவும் முடியும். பார்க்கலாம். சரி, இதை எப்படியாவது எழுதிடு. அம்மாவுக்கு சத்தியமாக தெரியல. நான் போலியாக எப்படி, எனக்கு எப்போயுமே பொய்யா நடிக்கிறது பிடிக்காது. எனக்கு சுத்தமாக படிக்கவும் தெரியல. இதில் என்ன பண்ணுறது? உனக்கு முடிஞ்சதை படி.
நான் உங்களுக்கு அப்படியே நான் இங்கிலீஷ் எழுட்டு வரேன், அதே மாதிரி ப்ரொனன்சியேஷன் பண்ண மட்டும் பாருங்க.
ஆ, என்னம்மா?
எல்லாம் இங்கே இங்கிலீஷ் எழுதிருக்கேனா அதே மாதிரி இருக்கான்னு சொல்றது இருக்கணும்.
இந்தங்க. ஆ, என்ன சொல்லு?
இங்கே பாருங்க, இங்கே ஹிந்தியில் எழுதிருக்கேனா ஒரு வேர்ட் பாருங்க, அதே மாதிரி நான் ப்ரொனவுன்ஸ் பண்ணலான்னு பாட்டுவோம்.
ஆ ஆ, அப்படியா?
ஒரு வாட்டி ஃபஸ்ட் நீங்கள் படிங்க, என்ன மாலைக்கு இங்கிலீஷ் மட்டும் கரெக்டாக.
இவ்வளோ இங்கே பாருங்களேன். இப்போ ஹிந்தியில் இருந்ததை இங்கிலீஷில் எழுதி கொடுத்துருக்கான். சப் தேரே சப்தியோன் கா தியே ஹடை ஹே और हटे பவித்ர பனானே கி நாத் கஹி ஹே.
சப்டியோன் கா டிஏ ஹடை ஹே और हटे पवित्र बनाने की नाट कही है। அவ்வளோதான்.
படிச்சுட்டேன், அவ்வளோதான்.
இல்லைன்னா நான் சொல்கிறேன் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, ஓகேவா?
இன்னொரு வாட்டி தான் படிக்கணும். ஆ சரிடி செல்லம்.
சப் டியோங்கா, ஆமாம், சப் டியோங்கா ஹடே
ஆ, ஓ ஆன்சர் அடி அது. ஆ சரி. ம் ம்
ஹடை
ஆஹா, தியோங்கா தியே ஹதி அதை.
டியே ஹடை है और
ஆ ஆ ஆ ஹோத்தாவா ஹாத்தேவா?
हाटे
ஆ ஹாத்தே
ஹாட்டே இருங்க ஹாட்டே பவித்ர பனான்.
பவித்ரா பனானே கி.
ஆமாம், நான் சொல்லிட்டு தானே இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்களா, இப்போ எனக்கு ஹிந்தி படிக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் இப்படி தாங்க ஹிந்தி கற்றுக்கிட்டோம்.
பனானே கி நட் not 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 கை சொல்ல விட்றீங்க, நாட் கஹி ஹே.
Nath கஹி ஹே. உனக்கு படிக்க தெரியுதுடி, பரவாயில்லடி செல்லம்.
நான் இதை வச்சுனா
சே, அதை வச்சு தான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் டீச்சர்ஸ் உண்மையாகவே நான் ஃப்ராங்காக ஸ்கூல்லேயே சண்டை போட்டிருக்கேன். அந்த ஸ்கூல் பேர்லாம் இப்போ சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க சொல்லித் தரதை விட என் பையன் இந்த மாதிரி நான் சின்ன பிள்ளையில இந்த அட்டை வாங்கி இது வாங்கி ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் சும்மா படிக்கிறதுக்காக வாங்கிக்கிட்டது. இதை வச்சு தான் சொல்லி கொடுத்து அவனுக்கு பழகினது. இதை வச்சே தான் அவன் இது மாதிரி படிச்சுக்கிறான். ஆனால் இப்போ யூடியூப்பில் பார்த்து யாராவது இது கரெக்டாக நம்ம படித்தோமா இல்லையான்னு வேறு கமெண்ட் பண்ணுவாங்க. பரவாயில்லையா?
கரெக்டாக தான் படிச்சிருக்கேன். இதுக்கு மேலே
அப்படியே அடிச்சல குட்டி. ஆனால் இன்னையோட இந்த ஹிந்தி எக்ஸாம் முடியுது. எங்களுக்கு தலைவலி முடியுது நாளையோட.
நாளையோட
இன்றைக்கி படிக்கிறான், நாளைக்கு. ஆனால் இந்த வீடியோ நம்ம என்றைக்கு எடிட் பண்ணி போடுவோம்? நாளைக்கு தான் இதை எடிட் பண்ணியே போடுவோம்.
இன்னைக்கு போகணும்.
இன்றைக்கி தான் இன்னொரு வீடியோ போட போகிறோமே.
ஆனால் ஒரு வீடியோனா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோனா போகணும் சட்டமே.
ஆமாம், நான் அப்படி போட்டுட்டு அடுத்த நாள் கண்டென்ட் இல்லாமல் திரியிறேனே, என்ன பண்ணுறது அதுக்கு? ஆ சரி, ஓகே, இருங்க வரேன் இன்னொரு வாட்டி.
சரி, ஓகே. காட்டியே
ம்
சப்டியோं காட்டியே ஹடை
ஆ ஆ
ஹடை ஹே और இருங்க இருங்க, ஹை இருங்க, இதே இருங்க இருங்க, இதே தானே.
ஆ ஆ ஆ இரு வரேன்.
टियों का टीए हடை है और இங்கே படிக்கிறேன்
ம் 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 ம்
और हटे
ஹத்தே.
हटे ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். पवित्र बनाने की
ம் ம்
நாட்
ம்.
கஹி ஹே.
சூப்பர். நாங்கள் இப்படி தாங்க ஹிந்தி படிக்கிறது. இந்த அட்டை எங்கேயாவது கிடச்சா.
இருங்க இருங்க இருங்க. ஐய மம்மி, நீங்க தப்பா எழுதிருக்கம்மா. இது ஹார்ட்டே இல்லை, ஹீட்டு.
அப்படியாடி? ம். ஹீத்தேவா? எப்படி இருந்தாலும் எனக்கு ஹிந்தி தெரியாது. இப்படி தான் நாங்கள் படிக்கிறது.
நீங்கள் படிக்கிறது உங்ககிட்ட கேள்வி கேட்க வந்ததுக்கு நான் வாட்டி படிச்சுட்டேன். ஆள்
ம். நீ படிச்சிட்டியா? மக்களே, எனக்கு ஹிந்தி தெரியாது. அவன் கரெக்டாக படித்தானான்னு சொல்லிவிடுங்க.
ஒரு கொஷின் ஒரு மணி நேரம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் முடியுது.
ம். நாங்கள் வேண்டாம் வேண்டாங்கிறோம் ஹிந்தியை.
சரி, இப்போ இந்த கேள்வி கேளுங்கம்மா, இந்த கேள்வி.
ஐயோ, இங்கே பாருங்க மக்களே, அவனே தான் எனக்கு சொல்லி கொடுத்து அவனே தான் இங்கிலீஷில் எழுதிடுவான் ஆன்சரை. அந்த இங்கிலீஷை மட்டுமே பார்த்துட்டு தான் நான் வந்து சொல்லுவேன். ஹிந்தியில் இருக்கிறது எப்படி எனக்கு தெரியும்?
இது எவ்வளோ குட்டி பாருங்க, அப்படியே எவ்வளோ குட்டியாக இருக்குது.
ஐயோ சாமி, எப்படியாவது படித்து எழுதிருடா, என்ன விட்டுருடா.
வெறும் 6 லைன் தான்மா, அதாவது 2 லைன்மா, இது வெறும் 6 லைன் தான்மா.
எனக்கு தெரியாது. ஐயோ ச்சே, பாவம், என்னால் ஹெல்ப் பண்ண முடியல. ஆனால் நான் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். அதாவது சின்ன கிளாஸில் இருக்கிறப்போ அதை நம்ம படித்து சொல்லித்தர ஈஸியாக.
சரி ஓகே, அதுவும் வேணாம். எனக்கு கொஷின் இது மட்டும் கேளுங்க, எவ்வளோ ஈஸியாக இருக்குது.
இங்கே பாருங்களேன், ஈஸியாக இருக்கா?
உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற பெரியவங்க தானே நீங்கள் சொல்கிறீங்களே, சொல்கிறீங்களே.
ஆமாம் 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 ஆமாம். இல்லைங்க, நாங்கள் தமிழ்னால் நல்லா படிப்போங்க. சத்தியமாக தெரியலடா.
அப்புறம் என்ன நான் சொன்னால் மட்டும் என்ன படிக்காம சும்மா இருக்கிறது.
சரி, இங்கே உன் ஃப்ரெண்டு இருக்கால்ல, அந்த பொண்ணுக்கிட்ட இப்போ ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ரெண்டு பேரும் கேட்டுக்கிறீங்களா? ஏன்டா பொண்ணோட படினதுமே என் பையனுக்கு கோவம் வந்துடும், ஓடிடுவான்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம செடியில் பூ பூத்திருந்தது. இது காலையிலே மல்லிகைப்பூ. நான் நேற்று போய் மாடியில் பறிக்கவே இல்லை. ஸோ இன்றைக்கும் நேற்றுமா ரொம்பவே இருந்தது. பாதி பூக்கிட்ட கொஞ்சம் காஞ்சும் இருந்தது. அப்புறம் சின்னதாக வாசலில் கோலம் வச்சுட்டு உருளியில் பூவை இப்படி வச்சுட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமும் சூப்பராக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க.